இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சீத்தாப்பழம் செடி. சீத்தா செடி வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு செடி இருக்குது. அது வந்து பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது பழம். செடியிலே வந்து பழுத்து வெடிச்சிருச்சு, சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது. அதை பறித்து எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற காயெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாள் வச்சுருந்தா வீட்டில் வந்து பழுத்துருங்க. இல்லாட்டி வந்து அணில் சாப்பிட்ரும். அதே மாதிரி வந்து இந்த கொய்யா செடியில் கொஞ்சம் பழுக்க ஆரம்பித்தா போதும், அணில் குருவி எல்லாமே சாப்பிட்டு மிச்சம் வச்சது தான் நமக்கு. நிறைய பழம் வந்து அணில் சாப்பிட்ருக்குங்க. பாருங்க, கீழெல்லாம் நிறையா அதுதான் இருக்குது. இந்த சீத்தாப்பழம் செடியில் வந்து ஒரு அவரைக்காய் செடி நட்டுருக்கேன். அது இப்போ தான் கொஞ்சம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பூ வச்சிருக்கு. அதோட காயும் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிருக்குங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சோண்டு காய் வந்திருக்கு. இனி போக போக நிறைய வந்து காய் வந்துருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக அறுவடை வீடியோ தான். இன்னொரு சூப்பரான அறுவடை வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.